Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்தார்த். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதை மாதிரி திரு Seeman அவர்கள் எஸ்பி வருண்குமார் அவர்களை சீண்டனதனுடைய விளைவு இன்னைக்கு அவருடைய கட்சிக்கு, அவருடைய பெயருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சிக்கும் எஸ்பி வருண்குமாருக்கும் ஒரு மிகப்பெரிய கிளாஷஸ் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை எஸ்பி வருண்குமார் அவருடைய குடும்பத்தை வந்து ரொம்ப கொச்சையாகவும் ரொம்ப கேவலமாகவும் பேசக்கூடிய அந்த பதிவுகளும் உரையாடல்களும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் போயிருந்திருக்குது. அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி திரு எஸ்பி வருண்குமார் அவர்கள் இதுக்கு எதிராக நான் வழக்கு தொடர்வேன், இதை நான் வந்துட்டு வழக்கு தொடர்ந்து இது சட்ட போராட்ட ரீதியாக நான் வந்து இதுக்கான முடிவை நான் பார்ப்பேன். அதாவது தன் மீது, தன்னுடைய குடும்பத்தின் மீது யார் யாரெல்லாம் ரொம்ப கொச்சையாக பேசினாங்களோ அவங்களையெல்லாம் சட்டத்தின் முன்னாடி நிக்க வச்சு அவங்களுக்கு நான் உரிய நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அவர் பேசியிருந்தாரு. அதன் ஊடாக திரு Seeman பதிலா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எஸ்பி வருண்குமாருக்கு வந்துட்டு ஒரு ஜாதிய வன்மம் இருக்குது, இந்தந்த சமூகத்தார் மேலெல்லாம் அவருக்கு ஒரு ஜாதிய வெறுப்பு இருக்குது, ஆனாதான் இவர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அதுவும் இல்லாம எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய குடும்பத்தினரை ஏன் உங்க கட்சியினர் வந்துட்டு இப்படி எல்லாம் தாக்குறாங்க, ஏன் இப்படி பதிவுகள் ரீதியா அப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த ஃபேக் ஐடி அப்படி இப்படின்னு எல்லாம் வச்சிருக்கிறாங்களே, அது என்ன ஃபேக் ஐடியா? ஆஹ் அந்த ஃபேக் ஐடியை வச்சு எங்களுடைய நற்பெயருக்கு வந்துட்டு களங்கம் விளைவிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் பேசியிருந்தார். அதுக்கு பிறகு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்து அதுல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர், அதுல யார் யார் வராங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் Seeman, அதுக்கு பிறகு இடும்பாவனம் கார்த்திக், அதுக்கு பிறகு சில இருபத்தி ரெண்டு, அது அதோட சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் மேல கேஸ் போட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் Seeman கைது செய்யப்படுவாரா, ஒரு போலீஸ்காரரையே அவருடைய குடும்பத்தினரையே அவர் இழுத்து பேசியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு ஒரு தூண்டுகோலா இவர் இருந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காண்டி இவர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு பல்வேறு தரப்பும் ஒரு டிஸ்கஷன்ல இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில தலைவர் இருக்கக்கூடிய சேவியர் பிலிக்ஸ் அவர்கள் வந்து ஒரு பதினாறு பக்க கடிதத்தை வந்து எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு சப்மிட் பண்றாரு. அந்த கடிதத்தில் அந்த கடிதத்துல ஃபுல்லா என்னன்னா, மன்னிச்சிருங்க ஐயா அப்படிங்கறதான் கடிதம் அப்படின்னு, அதாவது டபால்னு காலில் விழுந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கடிதம். அது பதினாறு பக்கம் முழுக்க எல்லாமே மன்னிப்பு கடிதம் தான். இந்த மன்னிப்பு கடிதம் வந்து அவர்கிட்ட போறது போனது மட்டும் இல்லாம அது சமூக வலைதளங்கள்ல பரவலா பரப்பப்பட்டுருச்சு. இது பரவலா பரப்பப்பட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது ஒரு கேலி கூத்தாயிருச்சு. கடைசியில நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மன்னிப்பு கடிதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ந நகைப்புக்குரியதா மாறினதுனால அது அது கடைசியில எப்படி முடிஞ்சிருக்குது அப்படின்னா, அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவராக இருக்கிறார் இல்லைங்களா, அந்த சேவியர் பிலிக்ஸ் அவர்களை வந்து நீக்கம் பண்ணியிருக்கிறாரு திரு Seeman அவர்கள். திரு சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்களை ஏன் நீக்கம் பண்ணார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கமும் சொல்றாரு. இந்த பதினாறு பக்க அறிக்கை அப்படிங்கிறது வந்து எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது தன்னிச்சையா அவரா வந்து எடுத்து எழுதிட்டாரு, இவர் கட்சி கட்டுப்பாட்டை மீறி இவர் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி Seeman அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாரு. ஆனா திரு சேவியர் ஃபெலிக்ஸ் சொல்லும் பொழுது இந்த அறிக்கையை வந்து நான் சாட்டை துரைமுருகன் சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காமெடி ஞாபகத்துக்கு வருது.
அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை இந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா.
எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு? உண்மையிலேயே எவ்வளவு தூரத்துக்கு ஒரு கேலி குத்தான ஒரு விஷயமா இருக்குது. எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணணும்? மண்டியிடாத மண்டியிடாத மானம் கடைசியில மண்டி
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
மண்டியிட்டுடுச்சு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்குது. வீழ்ந்து விடாத வீரம் வீழ்ந்து விட்டுருச்சே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, ரொம்ப நகைப்புக்குரியதா இருக்குது. ஏன்னா இப்போ உங்க இந்த இந்த பதினாறு பக்க அறிக்கை அப்படிங்கிறது வந்து திரு சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு இல்லைங்களா? அவர் வெளியிட்ட அந்த அறிக்கை அப்படிங்கிறது திரு Seeman அவர்களுக்கு தெரியாம போயிருக்காது, அது தெரிஞ்சே போயிருக்கும். இல்லைன்னா அவரே கூட கொடுத்துருக்க சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுல இது வந்து நான் சொல்ல இந்த பதினாறு பக்க அறிக்கை வந்துட்டு நான் போடணும்னு நான் சொல்லவே இல்லையே, இது வந்து அவர் தனிச்சையா ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு Seeman அவர்கள் சொல்லியிருந்தார் அப்படின்னா ஏன் ஒரு மறுப்பு சொல்ல வேண்டியதானே? நான் ஒண்ணு நான் கேட்டதுக்கு ஒன்றும் நான் மன்னிப்பே கேட்கலையே, உங்களை யார் செய்ய சொன்னா? வருண்குமார் பேசுனது வருண்குமார் பேசுனது நான் பேசுனது என்ன தப்பு இருக்குது? வருண்குமார் நான் பேசுனது ஆமா அது உண்மைதான் அப்படின்னு அந்த கருத்துல ஏன் நிக்க வேண்டியதானே? நீங்க சொல்ல வேண்டியதானே? ஆனா நீங்க சொல்ல வேண்டியே அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நீங்க தான் அந்த கடிதத்தை கொடுத்துருக்கீங்க. இந்த கடிதம் வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல போனதுக்கு பிறகு அது வந்து ஒரு நகைப்புக்குரியதா மாறினதுக்கு பிறகு உங்களுடைய பிரஸ்டீஜுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை மறைக்கிறதுக்காண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா இவர் யாரு இந்த சேவியர் பெலிக்ஸை வந்துட்டு நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நீக்கிருக்கீங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வழக்கறிஞர் பிரிவுல மாநில தலைவராக இருக்காரு இல்லைங்களா, இந்த சேவியர் பெலிக்ஸ் அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவரு ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னாடி அவரும் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பின்புலத்துல இருந்து வந்தவர் தான். கலைஞரோடு இருந்திருக்கிறாரு, திரு ஸ்டாலின் அவர்களோடு இருந்திருக்கிறாரு. இனப்படுகொலைக்கு பிறகு அவரு தமிழ் தேசிய செயற்பாட்டாளராக மாறி இந்த கட்சியில இருந்துட்டு இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு மூத்த செயற்பாட்டாளரை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் Seeman அவர்கள் நீக்கி இருக்கிறாரு தன்னுடைய பிரஸ்டீஜ் பிரச்சனைக்காக. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய சில கட்சியினர் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் வந்து திரு திட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்ப அவரே அந்த கருத்துல உறுதிப்பாடா இல்ல.
ஆனா இவங்க எல்லாரும் அண்ணனுக்காக போய் வரிஞ்சு கட்டி நிக்கிறேன்னு போய் அவரை போய் பேசினுடைய விளைவு இன்னைக்கு அந்த புகார்ல இவங்களும் சிக்கி இருக்கிறாங்க. ஃபேக் ஐடிகள் மூலமாக தான் இந்த பேச்சுக்களை பேசியிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, அப்போ அந்த ஃபேக் ஐடிகளுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா உங்க கட்சியினர்களுக்கு நீங்களே நேரடியாக அட்வைஸ் பண்ணலாம்ல. அதாவது யாராவது இந்த மாதிரி ஃபேக் ஐடி வச்சுட்டு நம்மளுக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறான் அப்படின்னா அவன் கருத்துக்கெல்லாம் போய் ஆமோதிக்காதீங்க, அவன் கருத்துக்கெல்லாம் அப்படியே போய் உடன்பட்டு நிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம்ல. அது ஏன் சொல்லல? திராவிட இயக்க செயற்பாட்டாளர்களை, அதுவும் இந்த கட்சி வந்து முதல்ல இருந்தே ஒரு ஒரு தப்பான ஒரு வழியில போயிட்டு இருந்திருக்குது. அது என்ன தப்பான வழியில அப்படி போயிட்டு இருந்திருக்குன்னா, இவங்களுடைய மெயின் எதிரிகள் யாரு அப்படின்னா தெலுங்கர்கள். மெயின் எதிரியா தெலுங்கர்களை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இவங்களுக்கு எதிராக விமர்சனம் செய்யறவங்க அவங்கள வந்து தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்றது. இப்ப திராவிட இயக்க செயற்பாட்டாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள தெலுங்கர்கள் வடுகர்கள்னு சொல்றது. அதாவது இவங்களுடைய கட்சிக்கு உடன்படாதவர்கள், இவங்களுடைய கட்சியினுடைய கோட்பாட்டுக்கு உடன்படாதவர்கள், இவங்க அத்தனை பேருமே வந்தேரிகள், தெலுங்கர்கள் அப்படின்னு முத்திர குத்திடுறது. அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா அசிங்கமா சமூக வலைதளங்கள்ல பேசுறது. இது மாதிரியான பேச்சுகளினூடாக இவங்க ஒரு மாற்று சக்தி அப்படிங்கிறதே மக்கள் வந்துட்டு கடைசியில நம்பாம போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் நான் முதலே சொன்னேன் இல்லைங்களா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதைங்கிற மாதிரி இப்படி எல்லாரையுமே வரிசை வரிசையா எல்லாரையும் கடிச்சு வச்சுட்டு இருந்தவர் இப்ப கடைசியில எஸ்பி வருண்குமார் அவர்களை கடிக்கணும்னு வந்தது. கடைசியில நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ புலிவாலை பிடிச்சிட்டீங்க மிஸ்டர் நல்ல தம்பி, வாழை விட்டீங்கன்னா புலிவால் உங்களை கடிச்சிடும் மிஸ்டர் நல்ல தம்பி அப்படின்னு. இவர் தான் தன்னைத்தானே புலி புலின்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா இவரே கடைசியில ஒரு புலிவாலை பிடிச்சிட்டாரு. அது மாதிரிதான் எஸ்பி வருண்குமார் அவர்களை வந்து சீண்டனதன் விளைவு இன்னைக்கு Seeman அவர்கள் கைது செய்யப்படலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேச்சு பொருளா மாறி இருக்கிறாரு திரு Seeman அவர்கள். இந்த நிலையில கட்சியை விட்டு நீக்கம் செய்யப்பட்ட திரு சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் கட்சியிலிருந்து அவரை நீக்கினாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு கோபம் இருக்கும் தானே. ஏன்னா இப்போ ஏன்னா இந்த பதினாறு பக்க அறிக்கை அப்படிங்கிறதே வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்காக அவர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனா அப்படிப்பட்ட கடிதம் வெளியிட்டவரையே வந்து இவங்க நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து இந்த கட்சியில் இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட உண்மைகள் அப்படி இப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் வெளியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி ஒரு தகவல்கள் வெளியே வருது. நம்ம நாம் தமிழர் தம்பிகளா இருக்கக்கூடிய சில பேருக்கு, அதாவது நாம் தமிழ் கட்சியினை சேர்ந்த இருக்கக்கூடிய அந்த இளவல்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் சொல்றதெல்லாம் என்னன்னா, உங்களுக்கு நிறைய அரசியல் சக்திகள் இருக்குது, மாற்று சக்திகள் இருக்குது, அவங்க பக்கம் நீங்க போங்க. இப்போ இவர் தமிழ் தேசியம் பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லார்கிட்டையும் ஒரு வெறுப்பரசியலை வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம இவர் வந்து அந்த அவரோட பேசக்கூடிய அரசியலுக்கு இன்ஸ்பிரேஷனா யாரை வைக்கிறாரு அப்படின்னா ஹிட்லரை முன் வைக்கிறாரு. ஹிட்லர் வந்துட்டு ஒரு முன்னுதாரணமா வைக்கப்படக்கூடாதவர்.
ஹிட்லர் வந்துட்டு ஒரு கோழை. ஹிட்லரை வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் முன்னுதாரணமா வச்சு தன்னுடைய பேச்சுல வந்துட்டு அவரை கோட் பண்றது. ஹிட்லர் அப்படிங்கிறது கொண்டாடப்படக்கூடாது, அது ஹிட்லருடைய சித்தாந்தங்கிறது நெருப்புல போட்டு எரிக்க வேண்டியது, அது கொண்டாடக்கூடியது இல்லை. ஆனா இவர் மேடை பேச்சுக்கள் தோறும் ஹிட்லரை வந்துட்டு உயர்த்தி பிடிக்கக்கூடிய வேலையை தான் பண்றாரு. ஹிட்லரை உயர்த்தி பிடிச்சா என்ன எப்படி இருக்கும், அந்த கட்சி எப்படி இருக்கும்? ஃபுல் அண்ட் ஃபுல் வெறுப்பு அரசியலா தான் இருக்கும். யாரை பார்த்தாலும் ஒரு வெறுப்பு வந்துகிட்டே தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, அந்த கட்சி யாரையெல்லாம் எல்லாரையும் தான் பிடிச்சி கடிச்சு வைக்கிறாங்க, எல்லாரையும் பிடிச்சு கடிக்கிறாங்க. இப்ப நான் உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன், நான் தமிழ் கட்சியை நான் கண்டிச்சு பேசிட்டு இருக்கேன். இப்ப என்னோட ஜாதி என்ன, நான் தமிழனா தெலுங்கனா இப்படின்னு பேசக்கூடிய பேச்சுக்கள் அது வரத்தான் செய்யும், சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல மாற்று அரசியலா இருக்காது. இது எங்கேயாவது அப்படியே போய் அப்படியே அப்படியே போற மாதிரி போயிட்டு அப்படியே எங்கேயாவது முட்டு சந்தில நின்றோம். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு நேர் எதிரான ஹிட்லரை, சரிங்களா? விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு நேர் எதிரான ஹிட்லரை வந்து அவர் கோட் பண்ணி பேசுறாரு அப்படின்னா அந்த அரசியல் எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்? அந்த அரசியல் வந்து ஒரு இழிவான அரசியலா தான் இருக்கும். அது விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவர்களை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்களை அசிங்கப்படுத்தக்கூடிய அரசியல் அது. இவர் தமிழ் தேசியம் பேசுறேன் தமிழ் தேசியம் பேசுறேன்னு சொல்லி நீங்க தமிழ் தேசியத்தையே ஒரு கோமாளித்தனமாக மாத்தின ஒரு மிகப்பெரிய பங்கு சீமானுக்கு மட்டுமே சாரும். அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தயவு செஞ்சு வேற என்ன வேற நல்ல கட்சிகள்லாம் இருக்குது, அந்த மாதிரியான உங்களுக்கு இது சரியான இடம், இது ஜனநாயக பண்பு எந்த இயக்கத்துல இருக்குதோ எந்த கட்சியில இருக்குதோ அப்படியாகப்பட்ட இடத்துல நீங்க போய் சேருங்க. இல்லைன்னா இந்த இப்போ இப்போ இந்த வருண்குமார் விஷயத்தையே ஒரு நல்ல எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. அவ வருண்குமார் அவர்களை வந்து அவங்க அவங்கள பத்தி பேசுறாரு, அவருக்கு ஜாதி வன்மம் இருக்கு இப்படி இப்படின்னு பேசுறாரு. இப்போ வந்து ஒரு கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு மூத்த செயற்பாட்டாளரை வந்து கடிதம் எழுதி அவரை அனுப்பி வச்சுட்டு இப்போ அந்த கடிதம் சமூக வலைதளங்கள்ல வெளியே வந்துருச்சு அப்படின்னதுமே அவர் கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. நாளைக்கு தான் நடக்கும், அப்பேற்பட்டவருக்கே நடக்குது. அதுவும் இல்லாம ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பின்புலத்தை சேர்ந்தவர், ஈழத்துக்காக குரல் கொடுத்தவர், அப்படியாகப்பட்டவருக்கே இப்படி ஒரு நிலைமை வருது அப்படின்னா நீங்க தான் ஏமாத்திரம். நீங்க நேத்து போய் நேத்து வந்து சேர்ந்தவங்களா இருப்பீங்க, நேத்து போய் சேர்றவங்களா இருப்பீங்க, நாளைக்கு உங்களையும் ஏதாவது பேச விட்டு கடைசியில எனக்கு இந்த தம்பிக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா நடந்திருக்கு, ஏன்னா நடந்திருக்கு. ஏன்னா தமிழ் தேசிய ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய பல என்ன சொல்றது பல தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவங்க, அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆரம்ப காலகட்ட தோழர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த நல்ல ஒரு சிந்தனை கழகத்து களத்தோட நல்ல ஒரு சிந்தனையோட நல்ல ஒரு கள செயற்பாட்டாளர்களாக அவங்க இப்ப நிறைய பேர் அந்த வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இவருடைய அந்த ஆட்டிடியூட், இவருடைய இவருடைய செயல்பாடுகள், இவருடைய பேச்சுகள், இவருடைய சிந்தனை, இது எல்லாம் தான் அந்த கட்சியிலிருந்து அவங்களை எல்லாம் விரட்ட வச்சது.
ஆக இவரை நம்பி போனீங்க அப்படின்னா உங்க உங்களுக்கு ஏமாற்றத்தை தவிர வேற எதுவுமே மிஞ்சாது. இவங்களை நம்பி போகாதீங்க. வேற நல்ல அரசியல் சக்திகள் இருக்குது, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க நீங்க. இல்ல அப்படின்னா கடைசியில ஏமாந்து இவரோட போய் எங்கேயாவது ஒரு இடத்துல முட்டு சந்தில தான் நிக்கணும். அதான் நடக்கும். இப்ப பாருங்க, அவர் அவர் இப்படி பண்ணாரு. இப்ப பல பேரை கேஸ் வாங்க விட்டாரா? இப்போ வந்து அவ அண்ணனை நம்பி நிறைய பேர் வந்து ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி, இல்ல அண்ணனை நம்பியே சில பேர் போய் பேசியிருப்பாங்க, எஸ்பி வருண்குமார் அவர்களை போய் பேசியிருப்பாங்க. இப்ப அவங்களால நட்டாத்துல விட்டாரா? இதுதான் நடக்கும். அதனால இப்படியாப்பட்ட ஒரு வெறுப்பரசியல் மிக்க மிக்க ஒரு இடத்துல இருந்து நீங்க வேற ஒரு நல்ல இடத்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும், நிறைய நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.